அபிராமித்தாயே, மணியாக விளங்குபவளே, அம்மணியில் உண்டாகும் ஒளியாகவும் விளங்குபவளே, ஒளி பொருந்திய நவமணிகளால் இழைக்கப்பட்ட அணியாகவும் அந்த அணிக்கு அழகாகவும் திகழ்பவளே, உன்னை அணுகாதவர்க்கு பிணியென நிற்பவளே, உன்னை அண்டி வரும் அன்பர்களின் பிணிக்கு மருந்தாகவும் நிற்பவளே, தேவர்களுக்கு பெரும் விருந்தாய் தோன்றும் அன்னையே, நின் அழகிய தாமரை போலுள்ள சேவடியை பணிந்த பின்னே வேறொரு தெய்வத்தை வணங்க மனத்தாலும் நினையேன்.
மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே, அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே, பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே, பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே.